இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையிலே ஆபிரகாமின் நாட்களிலே இரண்டு விதமான பஞ்சங்கள் உண்டாயிற்று. எனவே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, நீ எகிப்திற்கு போக வேண்டாம் என்று சொன்னார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். அழைத்தவர் அவனோடு கூட பேசி அவனை வழிநடத்துகிறவராக காணப்பட்டார். எகிப்து செழிப்பாக காணப்படலாம். எகிப்திலே காலால் தண்ணீரை விலக்கி விடுகிற, பாய்ச்சுகிற அந்த தன்மைகள் இருக்கலாம். ஆனால் நீ எகிப்திற்கு போக வேண்டாம். ஏனென்றால் எகிப்து என்பது அடிமைத்தனத்தை குறிக்கிறது. எகிப்து என்பது இருளின் ஆதிக்கத்தை குறிக்கிறது. எகிப்து என்பது விடுதலையின் வாழ்க்கைக்காக ஏங்குகின்ற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. எகிப்து என்பது ஒருவேளை ஆண்டவரை ஆராதிப்பதற்காக தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை குறிக்கிறதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய எங்களை அனுப்பிவிடு என்ற சத்தத்தை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ எகிப்தை விட்டு வெளியேற வேண்டும், எகிப்திற்கு திரும்ப செல்ல வேண்டாம் என்றார். நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு, நான் உன்னோட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். ஆண்டவருடைய விதிகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் பிரமாணங்களையும் கை கொண்டு நடந்தான். ஆண்டவர் அவனை பெருக பண்ணினார். சகல ஜனங்களுக்குள்ளும் ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுங்கள். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். ஒருவேளை நீங்கள் எகிப்திற்கு திரும்ப வேண்டாம், மாறாக கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை கேளுங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தருடைய ஆவியான உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய நிறைவையும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன்.